விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீங்கள் விற்பனை வந்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra four seven five tractor ஒன்று ட்ரெய்லரோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு விவசாய சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக சிலிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra four seven five diesel engine வண்டிங்க, பூமி புத்ரா. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனருங்க. புக் கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. வண்டி கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் வச்சிருக்காங்க. இன்ஜினு கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. பம்பரு, டாப்பு, ஊக்கு பெட்டு எல்லாமே வண்டி கூட வந்துடும். டிப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு பத்து சைஸில் டிப்பர் வந்துருங்க. ஹைட்ராலிக் எல்லாமே நல்லாவே வேலை செய்யும். புது டிப்பர் தாங்க. பாடியெல்லாம் இப்போ தான் புதுசு போட்டிருக்காங்க. பிளாட்ஃபாரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்குங்க. நெட்டு சேனல், குறுக்கு சேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி சேனல் தான் போட்டிருக்காங்க. பிளாட்ஃபாரம் எல்லாமே தெளிவாக இருக்குது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. ஹைட்ராலிக் பார்த்தீங்கன்னா அஞ்சு டன் கெப்பாசிட்டி தூக்கக்கூடிய ஹைட்ராலிக் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரிகிலாம்பாக்கத்தில் தாங்க இந்த வண்டி விற்பனைக்கு இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா வண்டி மற்றும் டிப்பர் ரெண்டுக்கும் சேர்த்து மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்டிருக்கு அப்படிங்க. நேரில் வந்தீங்கன்னா அனுசரித்து வாங்கிக்கலாங்க. Mahindra four seven five tractor தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. நன்றி நண்பர்களே.